Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய மகாநதி டீம்ல இருந்து அது இது எது ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம ஒரு சகோதரிகள் வந்திருக்காங்க. ப்ளஸ் மூணு சகோதரிகள் மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம லட்சுமி பிரியா ஃப்ரெண்டான சாத்திகா அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பேராக வந்து பேர் செப்பரேட் பண்ணி அவங்க கேம்ஸ் வந்து சும்மா செம்மையாக வந்து வைபாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் அவங்க பண்ணக்கூடிய அந்த சேட்டைகள் எல்லாமே வந்து ப்ரொமோ ப்ரொமோவில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக பாக்யராஜ் சார், அதாவது த- அஞ்சு தங்கச்சிங்களை வச்ச கதை அந்த மாதிரி மாதிரி அவரை welcome பண்ணுறாங்க ஒரு கேரக்டரில். பாக்யராஜ் மீன்ஸ் அது டூப்பான பாக்யராஜ் தான். அவங்களுடைய welcome அந்த மாதிரி போயிட்டு காமெடி, because அது இது எது இல்லையா, ஸோ அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அதை வந்து பார்த்து அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்ட் டூ வைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க சாங் ஒரு ஃபாரின்கள் வந்து சாங் பாடுவாங்க, அதை கண்டுபிடிக்கிற மாதிரி இல்லையா. ஸோ அதில் நம்ம வந்து நம்மளுடைய எல்பி வந்து ஒரு கெத்தாக சூப்பரான அந்த சாங்கையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அந்த வைப் மோடு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ மயிலாப்பூர் ஆட்டக்காரன்ற மாதிரி ஒரு சாங்ஸ், அந்த சாங் கண்டுபிடிச்சி அந்த வைப் மூமெண்ட்டை வந்து இப்போ செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அந்த இமேஜஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் இந்த வாரம் அது இது இதில் நம்மளுடைய மகாநதி டீம் வந்து சகோதரி கலந்துக்க போகிற அந்த தருணத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்மள எல்பியை வந்து ஆஹ் பயங்கர வைப்பில் இருக்கக்கூடிய அந்த தருணத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இது போன்ற அப்டேட் நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். நம்ம மெட்ரோ ஸ்டோரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.